அடுத்து சுரத்தட்டு இசை நிகழ்ச்சியை வடிவமைத்தவரும் மனிதனே விழித்திரு என்னும் நாடகத்தை தயாரித்து எமது சிறார்கள் ஊடாக வழங்கியவருமான திருமதி செரில் ரேமண்ட் அவர்களை கௌரவிக்கின்றோம். சிரமங்கள் பல, சரியான சிரமங்கள். ஏனென்று சொன்னால் இரவு நித்திரை இல்லாமல் இந்த நடனத்தில் பங்கேற்ற பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த ஆடைகள் தயாரித்து வழங்கினார், ஷர்ட்டுகள் எல்லாம் தச்சு வழங்கினார். அதை நாங்கள் மறக்க முடியாது. கிடைக்கட்டும் உங்கள் கரகோஷ். அடுத்ததாக நடன நிகழ்ச்சிகளை தயாரித்து வழங்கியவர்கள் பெண்கள் அனைவரும், சிறார்களிலிருந்து இளம் பெண்கள் வரை 3 நடனங்களையும் தயாரித்து வழங்கியவர் திருமதி நிகிலா பென்ஸ்டஸ். அடுத்து இளைஞர்களுக்கான நடனத்தை தயாரித்து வழங்கி பலத்த கரகோஷத்தையும் அவர்கள் மூலமாக பெற்றுக்கொண்டவர் எமது பங்கை சேர்ந்த திரு பென்ஸ்டஸ் சூசநாயகம். குறுகிய காலத்துக்குள் அந்த நடனத்தை அவர் பயிற்றுவித்தார். தற்பொழுது பரிசளிப்புகள் இடம்பெற இருக்கின்றன. இது பங்கால் வழங்கப்படும் பரிசளிப்புகள். இன்றைய ஒளி விழாவிலே பங்கு பெற்றிய கலைஞர் பிள்ளைகளுக்காக பாலர் பிரிவு ஆண்கள் இந்த பரிசுகளை வழங்குவதற்காக திரு செபஸ்டியான் சோசை, திரு நாகேஸ்வரன், திரு ரெஜினோல்டு, திருமதி வடிவேல், திரு செபஸ்டியான் சோசை, திரு நாகேஸ்வரன், திருமதி வடிவேல். வேறு யாரை சொன்னா? வேறு யாரை சொன்ன? நான் இப்பொழுது கூப்பிட்ட பேருக்குரியவர்கள் தயவு செய்து மேடைக்கு இந்த பரிசுகளை வழங்குவதற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். திரு செபஸ்டியான் சோசை. சரி, திருமதி வடிவேல், திரு நாகேஸ்வரன், செல்வன் கலியோப் கலிஸ்டோஸ் பாலர் பிரிவு. செல்வன் கலியோப் கலிஸ்டோஸ். செல்வன் ரமிஸ்டஹான் ரகு. செல்வன் வெலின் ஆண்டன் குரூஸ். பார்த்து பார்த்து கொடுங்க. சரி. செல்வன் வெலின் ஆண்டன் குரூஸ். ஆறு? செல்வன் வெலின் ஆண்டன் குரூஸ். கொடுங்க.
ஆறுதெல்லாம் கூப்பிடுங்க.
அதை போடுங்க, பேர் சொல்லு. இல்லை. செல்வன் ஒலிஃப் அன்புதாஸ். உங்களுடைய பேர் சரியா? ஜெனோரியஸ். செல்வன் அனுஜன் மார்க். செல்வன் அனுஜன் மார்க். செல்வன் நிரோஜன் ஜூட் ராஜநாயகம். செல்வன் சரோன் எட்வர்ட். மற்றது கொடுத்தாச்சு. பாலர் பிரிவு பெண்கள் செல்வி வெரோனா ஆண்டன் விஜயகுமார். செல்வி சரோனா ராஜ்குமார். செல்வி சபரீனா எட்வர்ட். செல்வி சாருஜா ஆண்டன் குரூஸ். செல்வி கீர்த்தனா நாகேஸ்வரன்.
செல்வி அமீரா விமல்தாசன். Selvi Nivetha Jude Rasanayagam. Selvi அவென்சியா ரெஜினோல்ட். செல்வி டெலிரா ஜாஸ்னி மார்க். இளைஞர் பிரிவு ஆண்கள். அது இல்லை பேர் இல்லை. செல்வி செரீனா பிரகலாதன். செல்வி சோபியா ரெஜினோல்ட். செல்வி செரீனா பிரகலாதன், செல்வி சோபியா ரெஜினோல்ட். இதெல்லாம் அடிப்படை. உங்களோட பேத்தியை காணும். செல்வன் செரசான் ரேமன். ரெஜினோல்டு அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம் பரிசுகளை வழங்குவதற்காக. ரெஜினோல்ட், திரு ரெஜினோல்ட். செல்வன் செரசான் ரேமன். அங்கே போய் திரு ரெஜினோல்ட் வாங்க. நன்றி சார். செல்வன் சந்தோஷ் அண்டன். செல்வன் கனிஸ்டன் கலிஸ்டோஸ். செல்வன் வில்டன் ஆண்டன் விஜயகுமார். ஓ செல்வன் மெல்வின் ரேமன். இளைஞர் பிரிவு பெண்கள். செல்வி செராணி ரேமண்ட். செல்வி ஜூடி கத்தரின் கலிஸ்டோஸ். செல்வி இமெல்டா வடிவேல்.
செல்வி கிங்சனா நாகேஸ்வரன். இதுலேயும் ஒரு கிங்சனா நாகேஸ்வரன், மற்ற பிள்ளையோட பேர் தான் வருது. செல்வி லியோனா பிரான்சிஸ். செல்வி ஸ்டெலா வடிவேல். இந்த நாகேஸ்வரன் மற்ற பிள்ளையோட பேர் இல்லை,
அது இந்த இதுக்குள்ள என்ன வேற
வந்துட்டு. சரி சரி, அவ்வளோதான்.
ஓ கொடுத்தாச்சு.
ஓ ஓகே.
கீர்த்தனாட கொடுத்தா இனி மற்றது
தற்பொழுது இந்த இறுதியாக இடம்பெற்ற மனிதம் எங்கே என்ற சமூக நாடகத்தில் பங்கேற்ற கலைஞர்களை கௌரவிக்கின்றோம். வழமையாக பெரியோர்களுக்கு பரிசு வழங்குவதை சுனாமி அனர்த்தத்தை தொடர்ந்து நிறுத்தி வைத்திருந்தோம். ஆனால் குறுகிய கால இடைவேளையில் அவர்கள் சிரமத்தை பாராது வந்து பங்கு பெற்றி சிரமித்தமைக்காக அவர்களை ஊக்குவிக்கும் முகமாக இப்பரிசுகள் வழங்கப்படுகின்றன. திரு செபஸ்டியான் ராஜ்குமார், செபஸ்டியான் சோச ராஜ்குமார். யார்? ஸ்ரீ
திரு ஆண்டன் விஜயகுமார். திருமதி தேவகி வாசன்.
தயவு செய்து ஐஸ்லாப சீட்டுக்கு பொறுப்பாயிருந்தவர்கள் அந்த நிகழ்வுக்கான அதிர்ஷ்டத்தை பரீட்சிக்கும் சீட்டுக்களை இங்கு மேடைக்கு கொண்டு வருமாறு பணிவாக கேட்டுக்கொள்கின்றோம். திரு நோபட் அவர்கள் அதற்கான முழு பொறுப்பையும் ஏற்றிருந்தார். ஓகே, பாருங்கள். தயவுசெய்து 12 சிறார்கள் மட்டும் வாருங்கள், எல்லாரும் வர தேவையில்லை, 12 சிறார்கள் மட்டும். ஆனால் பெட்டியை பார்க்கக்கூடாது, கையை வைத்து ஒரு துண்டு மட்டும் எடுக்க வேண்டும். 12 பேர் மட்டும்தான். அங்கே நில்லுங்க. ஓகே. தயவு செய்து ஒருவரை பக்கம் 12 பேருக்கு மேல் வேண்டாம், தேவையில்லை.
சரி, உங்களுடைய பேர் என்ன?
யானோஷ்.
யானோஸ். சரி, தற்பொழுது எல்லாம் 12 தானே? 12வது பரிசுக்குரிய ஐசசாலியை என்ன பேர்?
யானோஷ்.
ஜானோஸ் தேர்ந்தெடுப்பார். ஒன்றெடுத்து 12வது பரிசுக்குரிய அதிர்ஷ்டசாலி 139, 139வது இலக்கத்தை உடையவர். தயவுசெய்து அந்த இலக்கத்தை வைத்திருப்பவர் மேடைக்கு வருமாறு பணிவாக கேட்டுக்கொள்கிறோம். 139. பாருங்க, கொடுங்க. ஓகே, 11வது பரிசுக்குரிய அதிர்ஷ்டசாலியை உங்களோட பேர் என்ன? சாருசா ஆண்டன் அவர்கள் தேர்ந்தெடுப்பார். 11வது பரிசுக்குரிய அதிர்ஷ்டசாலி 096, 96ஆம் இலக்கம். 96வது இலக்கத்தை உடையவர் 11வது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அது ஒரு நாள் எழுதுகிற நல்ல ஓ பேர் சொல்லிட்டு விட்டார். சரி, கொடுங்க. 10வது அதிர்ஷ்டசாலியை தற்பொழுது ஜோனவன் தேர்ந்தெடுப்பார். 123. 10வது அதிர்ஷ்டசாலிக்குரிய இலக்கம் 123. 1 2 3 123. வாங்க, 123. கொடுங்க கொடுங்க. எழுதி வைங்க. யார் யாருன்னு வடிவேல் மருமகள் மருமகள் எழுதுங்க. ஆக்கள் எழுதுங்க. இல்லை மற்ற பேர் எடுங்க, அங்கே இருக்குது. இல்லை மற்றதை போய் எடுங்க. இது 10வது. என்ன 9வது ஐசசாலியை பேர் என்னமா? நிலக்ஷனா தேர்ந்தெடுக்கிறார்.
215.
215. ஒன்பதாவது அதிர்ஷ்டசாலிக்குரிய இலக்கம் 215. 215. 215. பாருங்கள் விரைவாக. 215வது இலக்கம். கெதியா வாங்க. இது எத்தனை? எட்டாவதா? எத்தனையாவது?
1 2 3 எத்தனாவது? எத்தனாவது பரிசு? ஒன்பதாவது.
ஒன்பதாவது பரிசு. பேர் எழுதுங்க.
215. என்ன பேர் உங்களுக்கு?
டீச்சரிடம். சரி, பாஸ்கரன் வாங்க. எட்டாவது. அடுத்து எட்டாவது பரிசுக்குரிய அதிர்ஷ்டசாலியை லேயோன் எடுப்பார். லேயோன் ஒன்றெடும். இது எட்டா? இனி வாரது எட்டா?
299.
299. எட்டாவது பரிசுக்குரிய அதிர்ஷ்டசாலியின் இலக்கம் 299. 299. இந்த பேரை சொல்லிட்டு. ஏழாவது பரிசுக்குரிய அதிர்ஷ்டசாலியை சரோனா ராஜ்குமார் தெரிவு செய்கிறார்.
229. 229.
229. ஏழாவது பரிசுக்குரிய அதிர்ஷ்டசாலியின் இலக்கம் 229. 229. 229. 229. ஏழாவது பரிசுக்குரிய அதிர்ஷ்டசாலியின் இலக்கம் 229. ரைட், வாங்க. ஸோ ஓடிய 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 சிண்டா சாட மரும. இனி எத்தனையாவதும்மா? ஆறாவது பரிசுக்குரிய அதிர்ஷ்டசாலியை
Veronica. Veronica.
வெரனிகா தெரிவு செய்கிறார். ஆறாவது பரிசுக்குரிய அதிர்ஷ்டசாலி 55. 055. ஆறாவது பரிசுக்குரிய அதிர்ஷ்டசாலியின் இலக்கம் 55. பேரையும் கேட்டது 55. இனி ஐந்தாவது பரிசுக்குரிய அதிர்ஷ்டசாலியை
Evencia.
லெவன்சியா ரெஜினோல்ட் தேர்ந்தெடுக்கிறார். இல்லை, பரவாயில்லை.
95, 095.
095, 95வது இலக்கத்தை உடையவர் இலக்கத்தை உடைய அதிர்ஷ்ட சீட்டை வச்சிருப்பவருக்கு ஐந்தாவது பரிசு விழுந்திருக்கின்றது. ரமணன், ரமணன் உள்ள உங்களோட பேர் என்னம்மா? ஆ? நத்தனா. நான்காவது பரிசுக்குரிய அதிர்ஷ்டசாலியை நத்தனா தேர்ந்தெடுக்கிறார். ஒரு துண்டு எடுத்து கொடுங்க.
265.
265 நாலாவது பரிசுக்குரிய அதிர்ஷ்ட இலக்கம் 265. 265, 265, 265, 265. என்ன? அங்க என்ன மூன்றாவது? சரியா?